எழுவய பூக்களையே எரடுத்தும் எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் ஜாஃப்னாக்கு வந்திருக்கோம்.
வந்தல்லே திரிக்க விட்டான் வந்தல்லே திருத்தி வைக்க.
நன்றி, பாட்டு படிச்சதுக்கு. ஓகே, பொன்னாடைகள் போத்து வந்து கௌரவிக்கணும். ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி பலாலி சர்வதேச விமான நிலையம். நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து நாங்கள் பலாலிக்கு வாரதுக்கான முக்கியமான காரணம், நாளைய நாளில் இருபத்தி மூன்றாம் தேதி மிக பிரம்மாண்டமான முறையில் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி வந்து நடக்குது. அதுக்காக நேற்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பாடகர் மனு அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தார். இன்றைய நாளில் பின்னணி பாடகி, பிரபலமான பாடகி சைந்தவியர்கள் இங்கே இங்கே வராங்க. இன்றைக்கு அவங்களுக்காக தான் வந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கிட்ட இன்றைய நாளில் விமானம் வந்து லேட்டாக வந்து வருது. அதனால் தொடர்ச்சியாக வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதோடு சேர்ந்து இன்னும் ஒரு பின்னணி பாடகி ஒரு ஆள் வந்து வராங்க. இன்றைய நாளில் யார் யார் வராங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து எங்களோட வந்து ஷேர் பண்ணுறாங்க, யாழ்ப்பாணத்துக்கு வந்து முதல் முறையாக வரபடியாக அவங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரியாக நிறைய விஷயங்களை இன்றைய நாளில் இங்கே நாங்கள் அவங்களோட வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ள போகலாம். ஃப்ளைட் வந்து இறங்கிட்டுது பாருங்கள். எல்லாம் அந்த ஃப்ளைட்டை வந்து பார்த்தோம் நிற்கிறோம். இராணுவத்தினர் எல்லாம் கூட பாருங்க வீடியோ எடுக்கணும்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் Deepthika, head of Adrian Productions. இன்றைக்கி நாங்கள் யாழ்ப்பாணம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வந்திருக்கோம் எங்களோட ஷோக்காக. எங்களோட ஷோ சிஏசி மற்றும் ஃபோர் சீசன்ஸ் வழங்கும் ஏட்ரியனின் யாழ் மண்ணே வணக்கம். இந்த ஷோக்கு வந்து நேற்று நேற்றைய தினம் மனோ சாரும் சிட்டி சார் மியூசிக் கம்போசரும் வந்திருந்தாங்க. ஸோ இன்றைய தினம் singer Saindhavi ma'am and Deepthi Suresh, Naveen மற்றும் குமார் அவர்கள் வந்து வந்திருக்காங்க ஷோக்கு. ஸோ நாளைக்கு இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஜாஃப்னா சென்ட்ரல் காலேஜ் கிரவுண்டில் ஷோ நடக்க இருக்குது. ஏட்ரியன் யாழ் மண்ணே வணக்கம். எல்லாரும் புக் my ஷோலையும் டிக்கெட் வாங்கிக்கொள்ளலாம். அதே மாதிரி Adrian solar green office number முந்நூற்றி ஐம்பத்தொன்று மெயின் ஸ்ட்ரீட் ஜாஃப்னா மற்றும் நந்தா ஜுவல்லர்ஸ், இதில் வந்து நீங்கள் உங்களோட டிக்கெட்ஸை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நாளைக்கு ஆறரைக்கு மறக்காமல் எல்லாரும் ஷோ பார்க்க வந்துருங்க. ஆல்சோ நாளைக்கு வந்து கார்த்திக் சாரும் வரார். ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு சிங்கர் மனோ சார் மற்றும் singer Karthik sir, singer Saindhavi ma'am, singer Deepthi Suresh ma'am, also special கெஸ்ட்டாக சிற்பி சார் மியூசிக் கம்போசரும் வந்திருக்காங்க. ஸோ இது மிக பிரம்மாண்டமாக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
Saindhavi ma'am எல்லாரும் வந்து welcome பண்ணுறதுக்காக இங்கே பாருங்கள், கையில் மாலை பொன்னாடைகளோட வந்து இப்போ எல்லாரும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதோட பின்னுக்கு மேளதாளங்களும் இருக்குது.
பாருங்க, மேலதாளங்கள்லாம் இப்போ ரெடியாக இருக்காங்க. தொடர்ச்சியாக இப்போ பயணிகள் எல்லாம் வந்து வந்து நிற்கிறேன் பாருங்க. தொடர்ச்சியாக ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ சைந்தவி இன்னும் ஒரு கொஞ்சம் இதில் வருவாங்க பாருங்க. அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணி நிற்கிறோம் நாங்கள். பாடகி சைந்தவி எல்லாம் மாதிரி நான் பாருங்க. உள்ளுக்கு வந்து இந்த பணிப்பெண்கள் எல்லாமே வந்து உள்ளுக்க புகைப்படங்கள் எடுத்து நிற்கிறேன் பாருங்க. நல்லா க்யூட்டாக வந்து வராங்க. வணக்கம் வணக்கம் பாருங்க. எல்லாரும் வந்து welcome பண்ணினோம் விழாவினுடைய ஒழுங்கமைப்பாளர்கள். ஓகே, பொன்னாடைகள் போட்டு வந்து கௌரவிக்கணும். எல்லாருமே பொன்னாடைகள் எல்லாம் வந்து போட்டு இப்போ கௌரவிக்கணும் பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் ஜாஃப்னாக்கு வந்திருக்கோம். தீப்தி, உனக்கு ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமா.
ஸோ நாங்கள் வந்து உங்கள் எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுறதுக்காக.
கொஞ்சம் சத்தமா மிஸ், கொஞ்சம் சத்தம் சத்தம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் ஜாஃப்னாக்கு வந்திருக்கோம். நிறைய வாட்டி கொலம்போல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், but it is first time நானும் தீப்தியும் வந்திருக்கோம். மனோஜ் சார் ஏற்கனவே இங்கே இருக்காரு, கார்த்திக் சாரும் வந்துக்கிட்டே இருக்காரு. உங்கள் எல்லாரையும் இந்த யாழ் மண்ணே வணக்கம் ஷோவில் வந்து என்டர்டெயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம். And so lovely to be here. And over the years பயங்கரமான சப்போர்ட் எங்களுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே கொடுத்துருக்கீங்க. And thank you for the love. ரொம்ப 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 சந்தோஷம். இங்கே வந்து இறங்கினோடனே இவ்வளோ ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு கிடைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much.
படிக்கல மாமா.
அவங்க சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஜாஃப்னால வந்து அவங்க எல்லாருக்கும் பெர்ஃபார்ம் பண்றது. மனோ சார் வந்துட்டாரு, கார்த்திக் சார் வந்துட்டே இருக்காரு. And we are so excited to perform for you all. Thank you so much for having us. நாளைக்கு ஈவினிங் உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். Thank you.
சந்தை உங்களோட ஒரு பாட்டு ஒன்று, உங்களோட ஃபேவரட் பாட்டு ப்ளீஸ். எங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் பாட்டு ஒரு லைன்.
ஒரு லைன் மட்டும்
எள்ளுவய பூக்கலையே எரடுத்தும் பார்க்கலையே, ஆலால ஒஞ்சேரிப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா, கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா, ஆடும் ஆடும் வெறும் வாய மெல்லுதையா.
Super ma'am. உங்களே சேலஞ்சிங்கான பாடுனா இது.
கீர்த்தி மிஸ், உங்களோட மிஸ், உங்களோட ஃபேவரட் சாங் தெலுங்கு பாட்டு.
உங்களே ரொம்ப சேலஞ்சிங்கான பாடுனா இது ரொம்ப.
ஆ அப்படி இல்லை, எல்லாமே நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் பாடுறோம். ஏன்னா every song we treat as a new song. First song மாதிரி ட்ரீட் பண்ணினா தான் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ சேலஞ்சிங்னா maybe my first Malayalam song வந்து கொஞ்சம், ஏன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பாட்டு ரிலீஸ் ஆகலை.
மலையாளமா அந்த பாட்டு பாட முடியுமா இருக்கு ப்ளீஸ் எங்களுக்காண்டி?
ஸோ அதனால அதுதான் எனக்கு ரொம்ப இது வரைக்கும் நான் லாங் ஹவர்ஸ் ரெக்கார்ட் பண்ண சாங் வந்து அது மட்டும்தான்.
ஆகல அப்படியா? அந்த பாட்டு அவ்வளோ டைம் பிடிச்சி உங்களுக்கு அந்த பாட்டு பாடுறதுக்கு?
என்னது?
மேக்ஸிமம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது எவ்வளோ டைம் பிடிச்சி உங்களுக்கு?
அப்படி இல்லை, டிபெண்ட்ஸ், பாட்டு பொறுத்து இருக்கு.
ஓகே.
சரி, okay, thank you. Keerthi miss, உங்கள் பாட்டு வந்து உங்கள் சாங்.
Thank you, thank you.
பின்னி வந்தீங்கன்னா
ஏய், கொஞ்சம் ப்ளீஸ்.
திருச்சி വന്നല്ലേ, തിരികെ വിട്ടാൻ വന്നല്ലേ, തിരുത്തി വെക്കാൻ വന്നല്ലേ, തിട്ടം ഉണ്ടല്ലേ, ചേട്ടൻ വന്നല്ലേ, ചേട്ട ചെയ്യ വന്നല്ലേ, പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ, വേട്ടയനല്ലേ.
Thank you.
இது யாருது?
நல்ல அழகாக வந்து ரெண்டு பேரும் வந்து பாடல்கள்லாம் வந்து படித்தாங்க பாருங்க. உண்மையிலேயே சைந்தவி மேனுடைய அந்த ஒரு ஃபேவரட் பாடல் எல்லாம் வந்து புகைப்படங்கள் எடுத்து வந்தீங்கன்னா எல்லாம் இப்போ வந்து போகிறாங்க.
சாமி இதை போடுங்க.
நன்றி பாட்டு படிச்சதுக்கு.
நான் வந்து ரொம்ப ஃபேன்ஸ் உங்கள்ட்ட.
Thank you, thank you, thank you.
சரிமப்பால விடாம பார்த்து கொண்டே இருப்போம். Okay okay, கண்டிப்பா நான்.
தெய்வ திரு தெய்வ திருமகள் பாட்டு படிப்பீங்க தொடர்ச்சியா? தெய்வ திருமகள் படிப்பீங்களா?
இந்த ஷோலையா? தெரியல, இந்த சாங்.
ஓகே, அந்த பாட்டு தானே ரொம்ப நல்ல பாட்டு, சூப்பர் பாட்டு, நான் பிடிக்கும் ரொம்ப. ஓகே
Okay okay.
Okay, வந்து பாருங்க, வந்துட்டு போகிறாங்க. இப்போ வந்து போகிறாங்க, அந்த ஜீப்பு எல்லாம் வந்து போகிறாங்க பாருங்க.